கொஞ்சம் கண்களை மூடுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் தகப்பனே, அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. எல்லாரும் கண்களை மூடு, யாரும் கண்ணை திறக்கக்கூடாது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சின்ன பிள்ளை நல்ல கண்களை திற, நல்ல கண்களை மூடு. ஆமென். கடந்த நாட்களிலே கண்மணி போல எங்களை காத்தீரே ராஜா. உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி அப்படியா எங்களை கர்த்தாவே பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ராஜா. என் தகப்பனே, பிள்ளைகளை பத்திரப்படுத்தி பாதுகாத்து ஆண்டவரே இந்த நாளிலும் கூடி வர செய்த கிருபை தயவு இரக்கங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கடைசி வசனத்தை யாராவது ஒரு நல்ல சத்தத்தை உயர்த்தி, நீதிமான்
நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவர்
நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவார்,
அவரை நம்புவான். செம்மையான இருதயமுள்ளவர்கள் யாவரும்
செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள்.
மேன்மை பாராட்டுவார்கள்.
ஹல்லேலூயா, ஆமென். சத்தம் வரல, ஏன்னா இன்னும் யாருக்கும் அந்த செம்மையான இருதயம் வரல நமக்கு. ஹல்லேலூயா. ஆமென். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, தாவீது அவன் பட்ட எல்லா பாடுகளிலும் கர்த்தரே முன் வைக்கிறான். ஹல்லேலூயா. தியானத்தை தியானிக்கிறவர்களா இருந்தால் பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூட ஆஹ், சங்கீதம் இருபத்தி ரெண்டு நம்ம நம்ம வாசித்திருக்கிறோம். அதை வாசித்து அதனுடைய கருத்துக்களை நம்ம தியானிப்போம் என்றால் கிறிஸ்துவனுடைய பாடுகளை குறித்ததான காரியங்கள். அந்த மாதிரி தாவீது பாடுகளை அனுபவித்தது அனுபவித்து அந்த பாடுகள் வழியா கடந்து வந்தது தான் அநேகர் சொல்லுவாங்க, அஹ், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பாடே இல்லைன்னு. ஆனா நிறைய இடத்துல ஆண்டவர் சொல்றார், அதை யாரும் கவனிக்கிறதே இல்லை. ஆமா, என் நிமித்தம் நீங்க என்ன பண்ணணும், பாடுகளை அனுபவிக்கணும், அப்பதான் நீங்க பாக்கியவான்களா இருப்பீர்கள்னு சொல்றாரு. அநேகர் அதை வந்து ரகசியமா மறைச்சிடுறாங்க. ம். அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் பாடி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் பாடுகிறார். இருபத்தி மூணாம் சங்கீதம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். பாடுகளுக்கு அப்புறம் தான் தெரியும் அதனுடைய அந்த விடுதலையினுடைய ரகசியம். அல்லேலூயா.
அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி எல்லாம் பாடுகள் வரும்பொழுது நாம் என்ன பண்றோம்? மறுதளிக்கிறோம். நாம என்ன பண்றோம்? உபத்திரவம் வரும்போது நாம் என்ன பண்றோம்? தொய்ந்து போகிறோம். அந்த மாதிரி தான் இந்த சங்கீதக்காரன் அறுபத்தி மூணாம் சங்கீதத்தை நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்தோம். இந்த சங்கீதத்துல கூட ஆஹ் பாத்தீங்கன்னா ஒப்பாரி மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க. ஆனா கடைசியா அவன் சொல்றான் பாருங்க, நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான், செம்மையான இருதயம் உள்ளவர் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். இதற்கு உதாரணம் எடுக்கணும்னு சொன்னா ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தை யாராவது ஒருவர் திருப்புங்க. ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் அப்புறம் வாசிங்க. பதினேழாம் அதிகாரத்துல மூணாம் வசனத்தை யாராவது ஒரு வாசிங்க.
நீ இவ்விடத்தை விட்டு
நீ இவ்விடத்தை விட்டு
கீழ் திசையை நோக்கி போய்
கீழ் திசையை நோக்கி போய்
யோர்தானுக்கு நேராயிருக்கிற
யோர்தானுக்கு நேராக இருக்கிற
கேரீத் ஆற்றண்டையிலே
கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளிந்து கொண்டிரு.
ஒளிந்து கொண்டிரு.
அல்லேலூயா. கர்த்தர் சொல்றார். இப்போ எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ கேரீத் ஆற்றங்கரையில போய் ஒளிந்து கொண்டு. எதுக்கு நேரா? யோர்தானுக்கு நேரா. யோர்தான் என்று சொன்னால் எபிரேய பாஷையில யோர்தானுக்கு என்ன அர்த்தமா? மரணம். அல்லேலூயா. ஆமா, யோர்தான் பொங்கி வரும்பொழுது அங்க அநேகர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நாடுகளுக்கு நடுவு அது ஓடுறதால ஒருத்தர் அதுல காலை வைக்க முடியாது. அப்படி மீறி போனாலும் மரணம் தான். அதனால அது மரணத்தின் நதி என்று சொல்லுவார்கள். எபிரேய பாஷையில யோர்தான் என்று சொன்னால் மரணம். அல்லேலூயா. இங்க அதற்கு நேரா இருக்கிற மூணாம் நாம் மூணாம் வசனத்துல பார்க்கிறோம், கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளிந்து கொண்டிரு. கேரீத் ஆற்று, கேரீத் என்று சொன்னால் இடுக்கமான, இடுக்கமான ஒரு இடம். அல்லேலூயா. ஆமா, எபிரேய பாஷையில இதுக்கு இடுக்கமான ஒரு ஸ்தலம் என்று பெயர் இந்த கேரீத். இந்த கேரீத் ஆற்றங்கரையில் ஒளிந்து கொண்டு என்று சொல்றார். இப்போ இவன் ஆகாப் ராஜாவுக்கு பயந்து, யேசபேலுக்கு பயந்து என்ன பண்றான்? ஆமா, ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பணிந்து ஒளிந்து கொண்டு எனக்கு அவன் எப்படி வரும் ஆண்டவரே, எனக்கு சாப்பாடு எப்படி, தண்ணி எப்படி, அதெல்லாம் கேட்கல. ஆண்டவர் சொல்லிட்டார், உன்னை நான் போஷிப்பேன் என்று. எப்படி சொல்றாரா? காகத்தை கொண்டு உனக்கு போஷிப்பேன். காகம் பார்த்து நீங்க கவனிச்சீங்கன்னா காகத்தை ஒரு அவங்க சொல்ற, அதாவது அரபு கண்ட்ரீஸ்ல சொல்ற அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு ரொட்டியெல்லாம் சப்பாத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஒன்றரை கிலோ இருக்கும் பொழுது அவ்வளோ பெருசா காட்டுறாங்க. அப்போ காகம் அது கிடையாதான். எபிரேய பாஷையில அதை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து பார்த்ததுல கழுகுக்கு சமமான ஒரு பறவை, அது கலர் கருப்பு. அதனால தமிழ் இதுல டிரான்ஸ்லேஷன் பண்ணவங்க காகம் என்று சொல்லிவிட்டார்கள். அது நாம் அப்படியே பா பாடிட்டோம், எழுதி அதை எழுதி வச்சு நாமளும் அப்படியே நம்புறோம். ஆனால் அப்படி கிடையாதான். ஏன்னா ஒரு கிலோ குறைவில்லாமல் இருக்குமா அந்த ரொட்டி. அல்லேலூயா.
ஆமா, அப்பத்தை என்ன பண்ணுதான், அது எடுத்து வந்து கொடுக்குறான், அதை போஷித்தாராம். அப்போ இங்க நெருக்கமான ஒரு இடம், இடுக்கமான ஒரு இடம். அந்த இடத்துலதான் யேசபேலுக்கு பயந்து ஆகாப்புடைய மனைவி யேசபேலுக்கு பயந்து அங்க கர்த்தர் இருந்து சொல்றார். அது மாதிரிதான் இந்த சங்கீதம் ஆரம்பத்துல இருந்து நீங்க படிச்சு வந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இடுக்கமா இருக்கும். அல்லேலூயா. எப்படி இருக்குதா? இடுக்கமா இருக்கும். கூட இருந்த சீஷர்கள் எல்லாம் பாக்குறாங்க, ஆண்டவரோடு கூட தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணல, விஷயம் புரியல. அதே மாதிரிதான் இன்னைக்கும் ஆவியினுடைய கண்கள் கட்டப்பட்டவர்களாகிய அநேகர் சபையில இருப்பதனால்தான் நமக்கு என்ன பண்ணுது, விஷயம் புரியுறதே இல்லை. அநேக கண்கள் கட்டப்பட்டே இருக்கிறது. அல்லேலூயா. நம்மோட கூட இருக்கிறவர் மிகப்பெரியவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவே இல்லை. எல்லாவற்றையும் நம்மளால் ஜெயம் கொள்ள முடியும். எல்லாவற்றையும் நாம என்ன பண்ண முடியும், ஜெயித்து கொள்ள முடியும். அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்கார அம்மாவுக்கு நல்லா தெரியும். அவர் ஒரு பாய், உன்னை முப்பதே நாள்ல உன்னை சூனியம் வச்சு எடுத்துடுறேன். ஏன்னா அவர் ஒரு விடுதலை ஊழியத்துக்காக ஒரு பையன் பிளஸ் டூ ப பரீட்சை எழுத வேண்டிய நேரத்துல அவனுக்கு ஏற்கனவே மந்திரவாதம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மந்திரம்னா சாதாரண மந்திரம் கிடையாது, உயிர் பலி. ஒரு பையனை, ஒரு வாலிப பையனை பிடிச்சி அவனை தந்திரமா அந்த பாய் அழைச்சி போய் அவனுக்கு அடிமையா வச்சு அவனை கொலை பண்ணி அவனை புதைச்சி அந்த ரத்தத்தை எடுத்து மாந்திரிகம் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பாய், பெரிய ஆள். நம்ம பார்வைக்கு அவரு பெரிய ஆள், ஆனா ஆண்டவர் பார்வைக்கு ஒண்ணும் கிடையாது, தூசு. அல்லேலூயா. அப்பேற்பட்டவர் வந்து ஒரு பையனுக்கு அதிகமான சொத்து, அதனால அந்த சொத்தெல்லாம் அபகரிக்கணும்னு சொல்லி அந்த பையனுக்கு மாந்திரிகம் பண்ணிட்டாங்க. அவங்க எங்கெல்லாமோ போனாங்க, யாரெல்லாமோ போனாங்க, ஒரு ஊழியக்காரர்கிட்ட போனாங்க. அந்த ஊழியக்காரர் கொம்பு எடுத்து பின்னி எடுத்துட்டார் அந்த பையனை. கடைசியா சாவுற தருவாயில அந்த பையன் சொல்றான், அப்பா நான் செத்துருவேன்ப்பா அப்படின்னு சொல்லும் போதும் அவங்க அப்பா போய் அந்த ஊழியக்காரர் கையை பிடிச்சிக்கிட்டார். இந்த மாதிரிலாம் கொடுமை அனுபவித்தவர் தான் ஆஹ், இந்த ஊழியக்காரர். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரரை அழைச்சின்னு போனாங்க. அழைச்சின்னு போய் கேள்விப்பட்டு அழைச்சின்னு போய் ஜெபம் பண்ணும் போது தான் தெரியுது, அவன் அந்த செத்து போன அந்த பையனை அனுப்பி தான் இந்த பையன் மேல ஏவல் விட்டுருக்கான். அல்லேலூயா. அவர் பயப்படல. அல்லேலூயா. நான் ஊழியக்காரன் பயப்படல. ஏன் பயப்படல? என்னோட கூட இருக்கிறவர் பெரியவர், அவன் எப்பேற்பட்ட காரியத்தை நான் ஜெயிப்பேன். அல்லேலூயா. ஆமா, அவர் ஒண்ணும் பண்ணல, ஜெபம் பண்ணார். ஆண்டவர் நாமத்தினால வெளியே போ பிசாசே அப்படின்னு பார்த்தா அந்த பையன் அலகழிச்சு அப்படியே சேர்ல உட்கார்ந்து ஒரே அலகழிக்கிறான். நான் உன்னை கொஞ்ச நேரத்துல உன்னை என்ன பண்ற மாதிரி சவால் விடுறான். ஆனா இவர் பயப்படவே இல்லை. அல்லேலூயா. ஆமா, நம்மளை அழைத்தவர் எப்படி உள்ளவரா? உண்மை உள்ளவர். அல்லேலூயா. ஆமா, சொன்னார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால உன்னை கட்டுகிறேன்னு தான். இந்த பையன் சேர்ல இருந்து அப்படியே கீழே விழுந்தான். தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணும்போது தான் அந்த பிசாசு வெளியே வந்து பேச ஆரம்பிச்சு, நான் யார் தெரியுமா, என்னை இந்த மாதிரிலாம் கொலை பண்ணி, என்னை இந்த மாதிரிலாம் அந்த பாய் என்னை இந்த மாதிரி பண்ணி, அப்போ நீ அந்த பாய் கிட்ட போய் அந்த பாய் நீ ஏதாச்சும் பண்ணி, ஏன் இந்த பையன் மேல இல்ல, இந்த பையன் மேலதான் ஏவி விட்டுக்கிறான், சொத்துக்காக இந்த பையனை காலி பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறான்னு. நீ அந்த பாய் இல்ல, பாய் ஏற்கனவே நிறைய கட்டு கட்டு வச்சுக்கிறான், அவங்ககிட்ட போகவே முடியல, இப்போ உங்ககிட்டவும் வர முடியல, நான் என்ன பண்றது இல்லை, போ பாய் மேல இருக்கிற கட்டை நான் அவுத்து விடுறேன், நீ அவன் மேல போ அப்படின்னு தான் இங்க இருந்து கட்டை அவுக்குறாரு. அல்லேலூயா. அதான் ஊழியக்காரன் கட்டை அவுக்குறாருன்னா பாய் வர வச்சு கட்டை அவுக்கிறது இல்லை. ஒரே நாமம், அந்த இயேசு என்ற நாமம், அந்த பலத்த நாமம், அந்த துருகமான நாமம், எல்லாவற்றையும் ஜெயம் எடுக்கிற நாமம், அந்த நாமத்தை சொல்லி அந்த கட்டை அவிழ்க்கிறார். விசாலமான இடத்திலே அவர் அந்த கட்டை அவிழ்க்கும் போது இந்த பிசாசு அவனை விட்டு வெளியே போகிறது. அல்லேலூயா. பிளஸ் டூ இந்த வருஷம் தான் பிளஸ் டூ எழுதி காலேஜில் ஜாயின் பண்ணும்படியா கர்த்தர் பெரிய கிருபை செய்திருக்கிறார். அப்ப பாருங்க, நம்ம ஆண்டவர் பெரியவர், அதை நம்ம யாருமே புரிந்து கொள்வதில்லை. இதுதான் எலியா புரிந்து கொண்டுதான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாக எவ்வளவு இடுக்கம் இருந்தாலும் சரி அவனுடைய சூழ்நிலையை கருதாமல், ஏன் இந்த இடுக்கமான இடம் இந்த கேரீத் ஆற்றங்கரை, கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடும், இந்த ஆற்றங்கரையில் இருக்கிற தண்ணி, ஆற்றுல இருக்கிற தண்ணி என்ன ஆகும், வற்றி போய்விடும். அல்லேலூயா. ஆமா, வற்றி போயிட இப்ப தண்ணி கிடைக்காது. ஆனா இந்த எலியா அதை பத்தி கவலைப்படவே இல்லை. கர்த்தர் நடத்துவார். எப்படி நடத்தினாரா? ஆமா, ஒரு ஊருக்கு போக சொல்லி அந்த ஊர்ல போ, அங்க ஒரு விதவை தாய் இருப்பா, உன்னை போஷித்து உன்னை நடத்துவார். அல்லேலூயா. ஏன் மூணு வருஷம் மழை வராது. தேவனிடத்துல வேண்டி, ஆண்டவர்கிட்ட வேண்டி என்ன பண்றாராம், மழை வராதபடி கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. அப்போ எலியா பயப்படவே இல்லை. அடுத்த வேளைக்கு சாப்பாடு எப்படி, அதெல்லாம் எப்படி நம்ம நடந்து போய், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் அந்த விதவை தாய் வீட்டுல போய் தஞ்சம் அடைகிறார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு வரும் பொழுது இன்னொரு நதி அண்டை அவர் அனுப்புகிறார்.
அடுத்த அந்த பதினெட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது. நாற்பதாவது வசனம், பதினெட்டு நாற்பது வசனம், தொடர்ந்து நாற்பது.
அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும்
அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவரை பிடியுங்கள் என்றார்.
தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான். அவர்களை பிடித்த போது எலியா அவர்கள் கீழே
அவர்களை பிடித்த பொழுது அவர்களை என்ன பண்றாரா வாசிங்க, கீழே
கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய்
கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டு போய்
அங்கே அவர்களை வெட்டி போட்டான்.
அவர்களை வெட்டி போட்டார். அல்லேலூயா. அங்கே இடுக்கமான ஒடுக்கமான கேரித் ஆற்றங்கரை. அங்க அங்க என்ன ஆற்றங்கரை? கேரித் ஆற்றங்கரை. அங்க ஒடுக்கம் இருக்கும். தண்ணி கொஞ்ச நாள் என்ன ஆயிடும்? வற்றி போயிடும். ஆண்டவருக்கு தெரியும். ஆனா இங்க பாக்குறோம் கேரித், இந்த கீசோன், இங்க என்ன பண்ணுது? கீசோன் ஆற்றங்கரை. கீசோன் ஆற்றங்கரை என்று சொன்னால் எபிரேய பாஷையில விசாலமான இடம். அல்லேலூயா. அப்போ இந்த அறுபத்தி நான்காம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆரம்பத்துல வாசிக்கும் பொழுதும் ரொம்ப இடுக்கமா இருக்கும். ஐயோ அவர்கள் அப்படி பண்றாங்க, அம்பு எழுதுறாங்களே, ஆண்டவரே அவங்க எங்களை கொல்ல பாக்குறாங்களே, எங்களை இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க மாதிரி வரும். ஆனா கடைசி வசனத்தை வாசி வாசிங்க கடைசி வசனத்தை,
நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து
நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான்.
அவரை நம்புவான். மேன்மையான இருதயம் உள்ளவர்கள்
மேன்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள்.
யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள்.
அல்லேலூயா. அதான் இந்த மேன்மையை எலியா இப்ப எப்படி மேன்மை பாராட்டுறானா, இந்த நானூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளாம் பிடிங்க கீசோன் ஆற்றங்கரையில. நீங்க இதை உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு நாலு நாலரை மணி நேரம் ஆகும். எனக்கு ஆனதுனால உங்களுக்கு சொல்றேன். நம்ம ஒரு கோழியை கொடுத்து வெட்டுங்கடானாவே வெட்ட முடியாது, ஒரு ஆட்டை கொடுத்து வெட்டுங்கடானாவே வெட்ட முடியாது. கொஞ்சம் ரத்தம் பார்த்தாவே இங்க நிறைய பேருக்கு மயக்கம் வந்துடும். எனக்கு சேர்த்தான் சொல்றேன், கொஞ்சம் ரத்தம் பார்த்தவங்க அப்படியே மயக்கம் வந்துடும். என்னோட அனுபவத்தை சொல்றேன். ஒரு நாள் நான் வேலைக்கு போறதுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கேன், இங்கே தான் அஜாஸ்ல. அப்போ ஒரு லாரிக்காரன் ஒரு நாய்க்குட்டி அடிச்சிட்டான். அந்த ரத்தத்தை பார்த்தோன்னே அப்படியே எனக்கு மயக்கம் ஆயிடுச்சு. நான் கொஞ்ச நேரம் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து வீட்டுக்கு போயிட்டேன், லீவே போட்டேன். எனக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்போ சம்பளம். அன்னைக்கு ஓட்டி வந்தால் அது ஒரு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா அறநூறுவா கிடைக்கும் எனக்கு. தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும் டபுள்யூ ஓட்டினா. பாருங்க, அப்படியே போயிட்டேன் வீட்டுக்கு. அப்படி கொஞ்சம் ரத்தம் பார்த்தாவே நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு மனுஷனை ஒரு ஒரு மனுஷனை வெட்டுறதுனாவே பெரிய விஷயம். நல்லா நீங்க யோசனை, உங்க கையில ஒரு கத்தி கொடுத்து ஒரு மனுஷனை வெட்டுறா நான் வெட்ட முடியுமா உங்களால? முடியாது. கையெல்லாம் நடுங்கும். டாக்டர்லாம் எதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் கொஞ்சமா அஞ்சரை வருஷம் அவங்கள என்ன பண்ணுவாங்க, அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி கடைசியா செத்த பாடி தான் அது அறுக்கிறதுக்கே நம்ம பயில என்ன பண்ணுவானுங்க, நம்ம பிள்ளைங்களாம் பயப்படுவாங்க. நானூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளை அவன் வெட்டினான், தலையை வெட்டினான்னு சொன்னா எப்பேற்பட்ட புயபலம், அந்த புயபலம், அந்த கத்தியை தூக்கி நானு ஒரு ஆள் வெட்டுறதுக்கே கஷ்டம் நம்மளால. ஒரு கோழி வெட்டுறது நம்மளால ஐயோன்னுவாங்க, சித்தப்பா கூப்பிடு, பெரியப்பா கூப்பிடு, மாமா கூப்பிடுவாங்க, இல்லை அண்ணனை கூப்பிடுவாங்க. ஒரு ஆட்டை வெட்டினா எப்படி நம்ம அந்த ரத்தத்தை பார்க்க நம்ம நம்மளால முடியுமா? நீங்க நல்லா தியானம் பண்ணுங்க, முழங்கால நின்று தியானம் பண்ணுங்க. அதை ஒவ்வொரு விஷயமா கொண்டு வருவார் ஆண்டவர். பரிசுத்த ஆவியானவர் நம்ம முழங்கால நிற்கும் பொழுது தான் அந்த பலனை தருவார். பரிசுத்த ஆவியானவருடைய பலன் கொண்டு தான் அந்த நானூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்ட முடியும். அல்லேலூயா. நீ முழங்கால நின்று பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் எப்பேற்பட்ட இடுக்கத்திலும் இருந்து உன்னை கர்த்தர் தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய பலன் வேணும். அப்பதான் நம்ம குடும்பத்தில் நடக்கிற எல்லா போராட்டங்களும் சரி, உலகத்தில் நடக்கிற போராட்டங்களும் சரி, பாடணும். பாட்டெல்லாம் நல்லா தான் பாடணும். இப்போ வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? ஆனா நம்ம செய்து காட்டுறோமானா இல்லை. அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பெரிய டிராபேக். இன்னைக்கு நம்ம ரொம்ப குறைவுள்ளவர்களா இருக்கிறோம். அவர் யாருன்னே நமக்கு தெரியல. ஒரே ஒரு மனுஷன் இந்த தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் என்ன பண்றாராம்? நானூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகள்லாம் பாருங்க, யேசபேலுடைய பாதுகாப்புல இருந்து ராஜாவுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு வந்தா எப்படி இருப்பான்? அவருடைய ஆள் மந்திரவாதிகள்லாம் எப்படி இருப்பானுங்க? நல்லா கொழுத்து நல்லா வாட்ட சாட்டமா இருக்கும். அப்ப நான் அந்த நானூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசி அவங்களை புட்டிச்சு வந்து கட்டி ஒவ்வொரு தலையை வெட்டினா அவர் மேல எவ்வளவு ரத்த காடை படிஞ்சிருக்கும். அவருடைய உழைப்புன்னா, அவருடைய பலன்னா, இந்த அவர் கையில கொடுக்கப்பட்ட பட்டயம்னா, இதெல்லாம் நீங்க வந்து யோசனை பண்ணணும். கொஞ்ச நேரம் தியானத்துல கொண்டு வரணும். அப்போ இதுல ஒரே ஒரு காரியம் தான் நான் சொல்றேன், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. அல்லேலூயா. எந்த பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. எந்த பிரச்சனையை கண்டு நாம பயப்படவே கூடாது. அதுக்குதான் அந்த வார்த்தை சொல்றாரு. நீதிமான் வாசிங்க, கடைசி வசனத்தை வாசிங்க.
நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து
ஆ நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான்.
அவரை நம்புவார். செம்மையான இருதயம் உள்ளவர்கள்.
செம்மையான இருதயம் உள்ளவர் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். அல்லேலூயா. ஒவ்வொரு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நீதிமான், நீதிமான் சொன்னா ஒரு தவறும் செய்யாதவன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன், கர்த்தருடைய வார்த்தைகளை நம்புகிறவன் தான் நீதிமான். அவருடைய பரிசுத்தமான அந்த ஆவியை பெற்றவன் தான் நீதிமான். அதனால கர்த்தருக்குள் மகிழ்ந்து, கர்த்தருக்குள் மகிழ்ந்துனா எந்த மேன்மையும் பாராட்ட மாட்டான், தனக்கென்று எதையும் வச்சுக்க மாட்டான், எதையும் அவனுக்கென்று ஒரு பொருளை எடுத்து ஒளித்து வைத்துக் கொள்ள மாட்டான். அவன் தான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். அல்லேலூயா. ஆமா, எப்படி மேன்மை பாராட்டணும்னு சொன்னா, எடுத்துட்டு வா, உன் ரெண்டு காலையை கொண்டு வா, ஒரு காலை நீ எந்த காலையை தேர்ந்தெடுத்துட்டு எடுத்துக்கோ, இதுல எந்த ஆப்ஷன் எடுத்துக்கோ, நீ உன் கடவுளை வேண்டிக்கோ, நான் என் கடவுளை வேண்டுறேன், வேண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா தியானத்துல கொண்டு வரணும். நீங்க இதெல்லாம் சவால் விடுகிற ஊழியம். ஏன் விரலை விட்டு எண்ணி அப்படி சொல்ற ஊழியக்காரர்கள் மாத்திரம் தான் இன்னைக்கு நிக்கிறாங்க. சாக்ரிஃபைசன், அநேக நேரங்கள், அநேக மணி நேரங்கள் தனி அறையில உட்கார்ந்து கர்த்தரோடு கூட வாழ்கிறார்கள். அல்லேலூயா. அதனால அசைக்கப்படாமல் என் யார் வந்தாலும் சொன்னாலும், ராஜாவாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், சவால் விடுகிற நாம் வர சொல்லு பார்க்கலாம். இதுதான் ஊழியம், இதுதான் அவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை. இப்ப நம்ம குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள்லாம் சாதாரண பிரச்சனை. அல்லேலூயா. ஆமா, நாம எப்படி இருக்கிறோமா? இப்போ ஆவேசம் வருது, அல்லேலூயா, பேய் வருது, பிசாசு வருது நினைக்கிறோம். கர்த்தர் தான் நடந்து வரான்னு தெரியல, அவர் காற்றை அதட்டினார் என்று தெரியல, அவர் கடலை அமைதிப்படுத்தினார் என்று தெரியல அவங்களுக்கு. அல்லேலூயா. ஆமா, பாக்குறாங்க, ஐயோ ஐயோ அது ஏதோ ஆவேசம் வருது, ஏதோ பேய் வருது போல பயப்படுறாங்க. இல்லை, நல்லா உற்று கவனிக்கணும். கடல் போல பிரச்சனை எனக்கு, சமுத்திரத்தை போல எனக்கு பிரச்சனைங்க, என்னால தாங்கவே முடியலங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, கடலை அதன் மேலே அவர் காலை வைத்து நடக்கிறார். அதனால வார்த்தை சொல்லுகிறது, அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருடைய தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் ஒண்ணு பன்னிரெண்டு சொல்ல, அப்ப அவருடைய பிள்ளைகளான நாமளும் கடல்ல நடப்போம். அல்லேலூயா. ஆமா, கண்களை மூடுவோம். இந்த அறுபத்தி நாலாம் சங்கீதத்திலிருந்து இடுக்கமான விசாலம் தான் உனக்கு பிரச்சனை தான், நீ ஆராதிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் தான். ஆனா உன் பிரச்சனை மாறவில்லை என்று சொன்னால் அதற்கு பிற்பாடு அந்த பிரச்சனையை மேற்கொள்ளும் வல்லமையும் அதிகாரத்தையும் நீ காணப்போகிற விசாலமான இடத்தை உனக்கு வைத்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். இது இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை. அல்லேலூயா. பயப்படாதே, நீ பயப்படாதே, உனக்கு மிகப்பெரிய விசாலத்தை வைத்திருக்கிறார். நீ கவலைப்படாதே, இது பெரிய நஷ்டம் என்று எண்ணி விடாத, இது சின்ன நஷ்டம் தான். அவர் கடல் மேல் நடக்கிறவர். அல்லேலூயா.
ஆமா, உன் பிரச்சனை சமுத்திரத்தை போல இருந்தாலும் அதை மிதித்து நொறுக்கி போட உனக்கு வல்லமை உண்டு. நீ இழந்து போனது பெருசு என்று நினைக்காத, அது தூசு. அல்லேலூயா. ஆமா, இங்க இருக்கிற கிரேன் அவங்க அம்மாவும் அவங்க அந்த, அந்த தம்பி ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, ரெண்டு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன், எங்க அப்பாவுடைய சொத்து கிடைக்குமா கிடைக்காதாங்க கேட்டாங்க. நாங்க நான் தான் சொன்னேன், நீ தான் சுதந்திரவாளி. அல்லேலூயா. அந்த சாட்சி நம்ம இங்க தான் சொல்லணும், நீ தான் சுதந்திரவாளி, நீ தான் சுதந்திரித்துக் கொள்ளுவ. அல்லேலூயா. நான் சொல்ல, வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆமா, இப்ப நாம எப்படி இருக்கணுமா? தைரியமா இருக்கணுமா? ஏன் தைரியமா இருக்கணுமா? வசனம் சொல்லுகிறது, நாம இல்ல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சுதந்திரவாளி மாத்திரம்தான் சுதந்திரித்துக் கொள்வோம். எத்தனை இஸ்ரவேல் வந்தாலும் சரி, ஈசாக்கு போல வருமா? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை நீ, நீ தான் ஒரிஜினல். அல்லேலூயா. இப்ப தெரியுதா, நாம ஒரிஜினல் பிள்ளைகள் நாம தான், நமக்கு தான் அதிகாரம். கண்களை மூடுவோம், எல்லாரும் கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளோடு அப்பா நீர் இடைப்பட்டீரே, உமக்கு நன்றி. ஆண்டவர், வந்த பிள்ளைகள் தைரியத்தோடு இருக்கட்டும் ராஜா. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை போராட்டம், எந்த போராட்டம் வந்தாலும் சரி, ஜெயிக்கிறவர்கள் நாங்கள் தான் ஆண்டவரே. மேன்மை பாராட்டுகிறவர்கள் கர்த்தாவே நாங்கள் தான் ஆண்டவரே. உம்மை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். உம்முடைய நாமம் பலத்த துருகம் ஆண்டவரே, அதற்குள் நீதிமான் ஓடி மகிழ்ந்து களி கூறுவான் ஆண்டவரே. அப்பா, நீதிமான் பனையை போல செழிப்பான் ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர் ராஜா. உம்முடைய வார்த்தை அப்பேற்பட்டது ராஜா. இந்த பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க ராஜா. எந்த இடத்துல ஆண்டவரை இவர்கள் தொய்ந்து போயிருக்கிறார்கள், எந்த இடம் சந்தேகமாக இருக்கிறதோ, எந்த இடம் எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறார்களோ, எங்க எது வாய்க்காமல் போகும் என்று நினைக்கிறார்களோ, அந்த இடத்துல எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை வைத்து நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய திருநாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
நாம் யாவரும் கரங்களை உயர்த்தி அருமையான தகப்பனுக்காக நாம் செபி.